om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, என்னுடைய வேலை தொட்ட உனக்காகவே எல்லா விஷயங்களையும் வெற்றிகரமாக உன் கைகளில் முடிச்சு கொடுப்பதற்காகவே இந்த murugan உன்னை தேடி வந்திருக்கேன். நீ வேணும்னா உன் வாழ்க்கை சூழ்நிலை சரியில்லாத காரணத்தால எல்லா ஆசைகளையும் மனசுக்குள்ளேயே போட்டு பூட்டி புதைச்சி வச்சிருக்கலாம். ஆனால் இந்த murugan உனக்கு துணையாக இருந்து நீ எதிர்பார்த்த விஷயங்களில் எல்லாம் உனக்கான வெற்றியை தரப்போறேன். எந்த தடையும் உன்னை எதுவும் செய்ய முடியாத அளவுக்கு உன் வாழ்க்கையை வடிவமைக்க போறேன். நீ எதிர்பார்த்த எல்லா வாய்ப்புகளும் உன் கையில் வந்து சேரும்படி செய்வேன் என் செல்வமே. இந்த முறை எந்த வகையிலும் நீ தோத்து போகவோ உனக்கான விஷயங்களை தவற விடவோ மாட்ட. நம்பிக்கையோட மன உறுதியோட நீ முன்னேறி போனீனா உனக்கு துணையாக இந்த murugan இருந்து உன் வாழ்க்கைக்கான ஒளியை கொடுப்பேன். உன் கனவுகள் அனைத்தும் நிஜமாகும்படியும் நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களும் நல்லபடியா நடக்கும்படியும் இந்த murugan நான் செய்வேன் என் செல்வமே. உன் வலியையும் வேதனையையும் போக்கி உன் வாழ்க்கைக்கான வெற்றிகளை உன் கைகளில் தருவதற்கு நான் தயாராயிட்டேன். இந்த வருஷத்துல அல்லது இந்த முறை இந்த பிறவியில நீ எந்த தப்போ பாவமோ தெரிஞ்சு செய்யலை. இருந்தாலும் முன்ஜென்ம கர்மாக்கள் உன்னை பாடாப்படுத்துறதையும் அதன் மூலமா நீ பல சோதனைகளை அனுபவிப்பதையும் நான் பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன். உன்னை தண்டிக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் சரி செஞ்சு உனக்கான சந்தோஷத்தை நான் கொடுக்குறேன். இனிமே எப்போதும் உன் மனசுல தெளிவும் அழகான அமைதியும் நிறைஞ்சு இருக்க போகுது. உன்னுடைய சிறந்த புத்தி கூர்மையும் அறிவும் கண்டிப்பா உன்னை வழி நடத்தும். நீ யாரையும் நம்புவதற்கு முன்பாக உன் மனசு உன்னுடைய உள்ளம் என்ன சொல்லுதுன்னு கேளு. ஏன்னா உன் உள்ளத்தில் இருந்து ஒலிக்கக்கூடிய குரலாக இந்த murugan தான் உன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன்ற உண்மைய நீ புரிஞ்சுக்கோ என் செல்வமே. உன் வாழ்க்கையை அருள் நிறைந்ததாகவும் ஆசீர்வாதம் நிறைஞ்சதாகவும் அழகானதாகவும் ஆக்கி கொடுக்கதான் இந்த murugan காத்துக்கிட்டு இருக்கேன். எல்லா கர்ம வினைகளையும் கடந்து நீ சந்தோஷமா மகிழ்ச்சியா வாழும்படி நான் பார்த்துக்கிறேன். இனிமே உன் வாழ்க்கை பாதை ஒளிரப்போகுது. உன் முயற்சிகள் அனைத்தும் பலிக்கப் போகுது. நீ மற்றவங்களுக்காக எத்தனையோ விஷயங்களை விட்டு கொடுத்துருக்க. உன்னையே நீ பொறுத்துக்கிட்டு மாற்றிக்கிட்டு அனுசரித்து போயிருக்க. ஆனால் என்ன தவறு செய்யாம யாருக்காக எல்லாத்துக்கும் ஓடி ஓடி போய் எல்லாமே செஞ்சாலும் நீ பெருசாக என்ன செஞ்சிட்டேன்னு உன்னை உதாசீனப்படுத்துபவர்கள் தானே இங்கே இருக்காங்க. என்ன நல்லது செஞ்சாலும் கடைசியில் உன்னை தாழ்வாக இழிவாக மட்டமாக உதாசீனப்படுத்தக்கூடிய எந்த மனிதராக இருந்தாலும் அவர்களை உன் வாழ்க்கையிலிருந்து தூக்கி போடு. மற்றவங்க மனசு மாறுது மாறலை அது உனக்கு தேவையில்லை. உன் மனசை நீ எப்போதும் அமைதியாக வச்சுக்கோ. உன் சுயமரியாதையும் தன்மானத்தையும் நீ யாருக்காகவும் விட்டு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை என் செல்வமே.
உன்னை புரிஞ்சுக்காதவங்க உன்னை விட்டு விலகி போனாங்கன்னா அது எந்த வகையிலும் உனக்கு இழப்பாக இருக்காது. உன் நெஞ்சத்தை வலிமையாக்கி நீ போகும் பாதையில் உனக்கு நல்லதே நடக்கும்படியும் வெற்றி கிடைக்கும்படியும் இந்த murugan நான் செய்கிறேன். சில கிரகங்கள் சரியான நிலையில இல்லாததால தான் நீ செய்கிறதெல்லாம் உனக்கு தடையா இருக்கு, தடங்களா இருக்கு, பிரச்சனையா இருக்குன்னு யாராவது சொன்னாலும் இப்போது நீ கவலைப்பட வேணாம். ஏன்னா நல்ல காரியம் நடப்பதற்கு முன்பாக சில தடைகள் வரத்தானே செய்யும். ஆனால் அது நீண்ட காலம் நிலைக்காது. இப்போதே உனக்கு எது சரியில்லையோ அதை சரி செஞ்சு உன் வாழ்க்கையில நல்ல மாற்றங்களை இந்த murugan நான் உருவாக்கி தரேன். நீ எதிர்பார்த்த எல்லா காரியங்களிலும் உனக்கு இரட்டிப்பு மகிழ்ச்சி உண்டாகும்படி நான் செஞ்சு கொடுக்கிறேன். நீ எப்போதும் பொறுமையாக இரு. எந்த விஷயத்திலும் அவசரப்பட வேணாம். செய்யும் விஷயத்தை நிதானமாக விவேகத்தோடு செய்யும்போது கண்டிப்பாக உனக்கு நல்லது நடந்தே தீரும். நீ இழந்ததை விட, நீ எதிர்பார்க்கறதை விட எல்லாவற்றையும் பெருசாக கொடுக்கணும்னு தான் நானும் ஆசைப்படுறேன். நீ மனசை உறுதியாக வைத்து கொண்டாலே உன் வாழ்க்கையில நல்லது நடந்துரும் என் செல்வமே. வாழ்க்கை சில நேரங்களில் உன்னை கஷ்டப்படுத்தினாலும் உன்னை தனியாக போராட வச்சாலும் நீ தளர்ந்து போக வேணாம். ஏன்னா இந்த murugan எப்போதும் என் வேலோடும் மயிலோடும் உனக்கு பாதுகாப்பு கவசமாக உன் பக்கத்திலே தான் நின்றுகிட்டு இருக்கேன். தினமும் நீ அமைதியாக பொறுமையாக உன் வேலைகளை செஞ்சாலே உனக்குள் நம்பிக்கையை அதிகப்படுத்தி உன் வாழ்க்கைக்கான வெற்றிகளை உன் கைகளில் நான் கொடுத்துருவேன். நீ நம்பும் உன் அப்பன் murugan உன் ஒவ்வொரு சுவாசத்திலும் பாதுகாப்பாக நிற்கிறேன் என் செல்வமே. எந்த சிரமங்கள் வந்தாலும் சிக்கல்கள் வந்தாலும் அதை உனக்கு தடையாக நினைக்காதே. கண்டிப்பாக அனைத்தையும் தாண்டி உன்னை முன்னேற்றத்தை, உனக்கான வழிய, நீ போகும் பாதைக்கான வெற்றிய நான் கொடுத்தே தீருவேன் என் செல்வமே. இனி ஒவ்வொரு நாளும் என் அருளால் ஒளியாக மாறப்போகுது. நீ ஒருபோதும் நம்பிக்கையை கைவிற்ற வேணாம். என் அருள் உனக்கு துணையாக இருக்கும்போது இனி எல்லாமே நல்லதாகவே நடக்கும். நீ என்னை வணங்குவதுன்றது உன் மனதில் திடீர்னு வந்த எண்ணமோ என் மேல அதீத பக்தி நம்பிக்கையும் வருவதற்கு காரணம் வேறு எதுவுமே அல்ல. நீ பிறக்கும் போதே உன் தலைவிதியாக எழுதப்பட்டதுபடிதான் நீ என்னை நம்பி வணங்குகிறாய் என் செல்வமே. உன் தாயின் வயிற்றுக்குள்ள நீ இருக்கும்போதே நீ முருகனைத்தான் வணங்குவாய் என உன் தலைவிதி எழுதப்பட்டு விட்டது. எந்த நிலையிலும் எவ்வளவு தடைகள் வந்தாலும் நீ மறுபடியும் மறுபடியும் என் பெயரை சொல்வதற்கு காரணமே அதுதான் என் செல்லமே.
நீ எப்போது தவறு செஞ்சாலும் ஒரு தகப்பனாக நான் இருந்து அதை திருத்தி சீர் செஞ்சு உன்னை நல்லபடியாக வளர்த்து ஆளாக்குவேன். நீ வருத்தப்பட்ட விஷயங்களையும் வேதனைப்பட்ட விஷயங்களையும் சரி செஞ்சு உனக்கு ஆறுதலை தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உனக்கு தாயும் தந்தையுமாக நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். நானும் ஒருபோதும் உன்னை விட்டு விலக மாட்டேன் என் செல்வமே. வாழ்க்கை ரொம்ப போராட்டமா இருக்கேன்னு நினச்சி வருத்தப்படாத. இப்போது நீ சந்திக்கும் சிரமங்களும் சிக்கல்களும் எந்த வகையிலும் உன்னை கீழே தள்ளிட முடியாது. கண்டிப்பாக உன்னை உயர்த்தி உன் வாழ்க்கையை அழகான இடத்துக்கு நான் கூட்டிட்டு போவேன். இப்பொழுது நீ காணும் கஷ்டம் எல்லாமே உனக்கு மகிழ்ச்சியின் காரணமாக மாறப்போகுது. நம்பிக்கையோட நீ முன்னேறிப்போ. உன் ஒவ்வொரு அடியிலும் இந்த murugan உனக்கு துணையாக பாதுகாப்பாக இருப்பேன் என் செல்வமே. இப்போது நீ பார்க்கிற இழப்புகளும் அழிவுகளும் எல்லாமே உண்மையிலேயே உன்னை காப்பாத்துறதுக்காக நான் செஞ்ச விஷயங்கள் தான். உன் வாழ்க்கையில நடக்கக்கூடிய சில விஷயங்கள் உனக்கு வேதனையாகவும் கஷ்டமாகவும் தெரிந்தாலும் அதுதான் உன்னை மீட்டெடுப்பதற்கான ஆரம்பம். ஒரு குடிசை எரிவது போல தோன்றினாலும் அந்த குடிசை எரிஞ்சு போக வருதுன்னா அதுக்கப்புறம் அது அணைய போகுதுன்னு தானே அர்த்தம். அதே போலதான் உன் பிரச்சனைகள் முத்துது, உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் அதிகமாக இருக்குதுன்னா அது எல்லாத்தையுமே ஒரு முடிவுக்கு நான் கொண்டு வர போறேன்றதை புரிஞ்சுக்கிட்டு என் மேல நம்பிக்கையோட இரு. நானே உனக்கு பொருளாகவும் பாதுகாப்பாகவும் புது வழியாகவும் கூட இருப்பேன். நீ இழந்த அனைத்தையும் கண்டிப்பா உன் கைகளில் கொடுத்து உன் வாழ்க்கையை உயர்த்துவேன். நீ எப்போதும் எதிலும் அவசரப்படவோ அல்லது யாரிடமும் கோபப்பட்டு திட்டுவதோ வேண்டாம். பொறுமையாக காத்திருந்தா உனக்கு தேவையான அனைத்தையும் நானே உன் கைகளில் கொடுப்பேன் என் செல்வமே. அப்பா முருகா, நீதான் என்னை வழி நடத்தணும், நீதான் என்னை காப்பாற்றணும், நீதான் எனக்கு துணையா இருக்கணும்னு நீ கேட்ட வேண்டுதல்களை எல்லாம் நான் காதில் கேட்டுக்கொண்டேன் என் செல்வமே. அதனால தான் இப்போது இன்று இரவோடு இரவாகவே உனக்கிருக்கும் இன்னல்களை முடித்து வைத்து நாளை விடியலை ஒரு புது தொடக்கமாக உன் கைகளில் கொடுக்க போறேன். நாளை உதிக்கும் சூரிய ஒளி போல உன் வாழ்க்கையில ஒளி பாய போகுது. நீயே சற்றும் எதிர்பாராத பல அதிசயங்களை உன் வாழ்க்கையில நான் நடத்தி தரப்போறேன். உன் மனதில் இருக்கும் குழப்பங்களை தெளிவுபடுத்தி அமைதியான எண்ணங்கள் உன்னை ஆட்கொள்ளும்படி நான் செய்கிறேன். இப்பொழுது இன்று முதல் எல்லா விஷயங்களிலும் உனக்கு வெற்றி கிடைக்கும்படி நான் உன்னை காப்பாத்துறேன். நீ என் மேலே வச்சிருக்க நம்பிக்கைக்கு ஏற்றாற் போல உனக்கான நல்ல வாழ்க்கையை நான் அமைச்சு தருவேன். எப்போதும் om saravanabhava என் நாமத்தை சொல்லிக்கிட்டே இருந்தீனா கண்டிப்பாக உனக்கு நல்லதே நடக்கும். இந்த முருகனை நம்பியதின் பலனாக உன் வாழ்க்கைக்கான நன்மையும் வெற்றியும் மிக பெரிய அளவில் வந்து சேரும் என் செல்வமே.
நீ என் மேல நம்பிக்கையோடு இருந்தாலே எல்லா நன்மைகளும் தானாக உன்னை தேடி வரும். யாருமே என்னை எதிர்பார்க்காத நேரத்தில் கூட இந்த murugan உனக்காக ஓடி வந்து நிற்பேன். எல்லா எதிர்பார்ப்புகளும் உனக்கு இப்போ இருக்குன்று, அது உனக்கு ஏமாற்றத்தை தர்ற சூழ்நிலை இருக்குன்னு எனக்கு நல்லா தெரியும். அதனால்தான் எதிர்பார்ப்பை நிறைவேற்றி எதிர்ப்புகளை குறைத்து உனக்கான ஏற்றங்களை கொடுத்து உன் மனசை குளிர்வித்து உனக்கான சந்தோஷத்தை தருவதற்காக இந்த murugan ஓடி வந்தேன். கண்கள் முழுக்க நம்பிக்கையை வச்சுட்டு மன உறுதியோடு என் வேலை தொட்டு விட்டாய் அல்லவா? இனிமே உன் வாழ்க்கையில ஒவ்வொரு நிமிஷமும் என் அருளால் அழகானதாக இருக்க போகுது. என் அன்பு குழந்தையான உனக்கு துணையாக நான் இருந்து உன் வாழ்க்கைக்கான வெற்றிகளை தரப்போறேன். நீயே சற்றும் எதிர்பாராத பல நல்ல வாய்ப்புகளை உன் கைகளில் ஒப்படைப்பேன். நீ எப்போதும் எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். ஏன்னா உன் முகத்துல ஏதாவது ஒரு கவலை தெரிஞ்சாலே உடனே உன் குடும்பமும் அதை பார்த்து கவலைப்படுறாங்க. நீ மகிழ்ச்சியாக இருந்தாதானே உன் குடும்பத்தில் உள்ளவங்க சந்தோஷமா இருப்பாங்க. அது அவர்களுக்கு வலிமை தரக்கூடியதாக இருக்கும். இனி வரப்போற நாட்கள் எல்லாமே உனக்கு அமைதியையும் வளர்ச்சியையும் உற்சாகத்தையும் தரும் நாட்களாக இருக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். உன் மனதை சோர்வடைய செய்த அத்தனை பிரச்சனைகளையும் இப்போது முடிவுக்கு கொண்டு வந்துடுறேன். நீ நினைச்ச எல்லா காரியங்களிலும் உனக்கு வெற்றி கிடைக்கும்படியும் நான் செய்கிறேன் என் செல்வமே. உன் குடும்பத்துல ரொம்ப நாளா இருந்த பிரச்சனைகள் அனைத்தையும் சரி செஞ்சு இனி உன் வாழ்க்கையில ஒவ்வொன்றாக நல்லது நடக்கும்படி நான் அருள் செய்கிறேன்.